அவரை வந்து நாங்கள் நான் தான் இருந்துட்டு, ஆனால் நீ நீர் ஓட்டம் பார்க்கையில் இந்த மலையில் எங்கேயாவது நீர் இருந்தால் சொல்லு அப்படின்னோடனே அவர் எல்லாம் பார்த்துட்டு, ஏப்பா இங்கே ஒரு எட்டு அடியில் தண்ணி வர்ற மாதிரி தெரியுதுன்னாரு.
ஆ
இப்போ இவ்வளோ உயரத்தில் எட்டு அடியில் தண்ணி வருமா அப்படின்னு நான் அவரை கேட்குறேன்.
ஆ, அது மலை உச்சியில்.
மலை உச்சியில் அவர் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவர், ஆமாம், அவரை வந்து நாலு பேர்த்துக்கு முன்னாடி நான் சிரிச்சுட்டு கேட்டோடனே அவருக்கு வந்து மனசு கஷ்டமாக போச்சு, தாழ்வு இதாகிடுச்சு.
ஆ, சைட்லண்டா கூட எங்கேயோ கசியுது. ஆ, நடு உச்சியில் வர. சரி.
மூலிகையில் இதுக்கு மட்டும் பணம் இல்லாமல் கொடுத்தோம்னா அது பாழாயிரும், இது வந்து வேலை செய்யாது.
ஓ. ஆ ஆ ஆ.
இது சாபம். பணம் வாங்காமல் கொடுத்தோம்னா அந்த சாபம் நம்ம சித்தர்கள் சிவனுடைய சாபம் நமக்கு வந்துடும்.
ம்.
அதனால் இதை கோயிலுக்கு இப்போ கொடுக்க நீங்கள் எடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு வீட்டுக்கோ மற்ற எதுக்காக நாங்கள் கொடுத்தோன்னா பணம் வாங்கிட்டு தான் கொடுப்பேன்.
கொடுத்தா பணம் வாங்கிட்டு கொடுக்கணும்.
அந்த பணத்தை வந்து கோயிலில் வந்து ஏதோ ஒரு நெய்வேத்தியத்துக்கோ ஏதோ ஒரு பூஜை பொருளுக்கு பயன்படுத்தணும்.
ம்
அந்த பணத்தை நானும் வச்சு சாப்பிடக்கூடாது. எல்லாம் இது பண்ணுவது அந்த ஒரு பள்ளம் இருக்குது இதுலேயே அந்த சைடு, அதில் வந்து தண்ணி ஊ நீர் ஊற்று இல்லை.
ம் ம் ம்
அதில் கொஞ்சம் எடுத்து தான் மண்ணெல்லாம் பயன்படுத்தணும்.
ம் ம்
அது நீர் ஊற்று இல்லை. இதில் வந்து நீர் ஊற்று இருக்கிறத பார்த்துட்டு தான் எடுத்து இங்கே ஒரு எங்கள் பங்காளிகளே ஒருத்தர் சின்னவர்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் நீர், ஆமாம், அவர் நீரோட்டம் பார்ப்பார் சின்னவருங்கிறது.
ஈரமாக இருக்கிறனால பா பார்த்து கண்டுபிடிச்சிங்க. சரி. ஆ
அவரை வந்து நாங்கள் நான் தான் இருந்துட்டு, ஆனால் நீ நீரோட்டம் பார்க்கையில் இந்த மலையில் எங்கேயாவது நீர் இருந்தால் சொல்லு அப்படின்னோடனே அவர் எல்லாம் பார்த்துட்டு, ஏப்பா இங்கே ஒரு எட்டு அடியில் தண்ணி வர்ற மாதிரி தெரியுதுன்னாரு.
ஆ
இப்போ இவ்வளோ உயரத்தில் எட்டு அடியில் தண்ணி வருமா அப்படின்னு நான் அவரை கேட்குறேன்.
ஆ, அது மலை உச்சியில்.
மலை உச்சியில் அவர் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவர், ஆமாம், அவரை வந்து நாலு பேர்த்துக்கு முன்னாடி நான் சிரிச்சுட்டு கேட்டோடனே அவருக்கு வந்து மனசு கஷ்டமாக போச்சு, தாழ்வு இதாகிடுச்சு.
ஆ, சைட்லண்டா கூட எங்கேயோ கசியுது. ஆ, நடு உச்சியில் வர. சரி. ஆ
அவர் திருவாசகங்கிற ஒரு ஒருத்தரை இந்த கோயிலுக்கே வந்துட்டுருப்பார்.
ம். ஆ.
ஆரம்பத்துலேருந்து கோயிலுக்கு நல்ல உழைப்பாளி அவர்.
சரி.
திருவாசகம் வந்து சிலையை மேலே கொண்டு வரதுலேயும் சரி, இந்த இது வெயில் எல்லாமே அவர் தான் கொண்டு வந்தார்.
ஆ ஆ ஆ.
அவரை கூட்டிகிட்டு வந்து ரெண்டு நாள், மொதல் நாள் தோண்டிட்டு அடுத்த நாள் எடுத்துகிட்டு சாயந்தரமாக ஊருக்குள்ள ஒரு கோயில் இருக்குது, ஒரு கோயில், அந்த கோயில் இருக்க ரெண்டு லிட்டர் வாட்டர் கேனில் கொண்டு வந்து இந்தா அப்படின்னு கொடுத்தாரு.
ஆ. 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 ஆ.
என்னென்ன இதுதான் அந்த சுனையின் மேலே நீ பார்த்த இடத்துல இருந்த நம்ம பார்த்த இடத்துல தண்ணி வந்துருச்சுன்னாரு.
ம். ம்.
ஆச்சரியப்பட்டு அப்புறம் அடுத்து நாங்கள் வர்றோம்.
ம்.
வந்து பார்க்குறோம், ஒரு விரலை சூட்டு ஊற்று அதில் அவர் இதுலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. வறட்சியில் வறட்சியில் வந்து வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ. ம் ம் ம்.
அந்த சின்னவர் பழனிசாமி தான் இந்த மண் மூடி இருந்த இடத்துக்கு நான் தண்ணி இருக்குங்கிறத எங்கள்கிட்ட கண்டுபிடிச்சி அவர் போகர் மாதிரி அவர் அவர் வந்து அவர் உருவத்தில் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்து அதிசயம்.
அப்படி அவர் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு. ஆனால் அதிசயம் தான். ஆனால் வேறு எங்கேயும் மலை உச்சியில் அப்படி இருக்காதா?
இரு நான் பூசாரி தான், ஆனால் இருந்தாலும் இங்கே இருக்குமாங்கிற ஒரு எனக்குள்ளேயே மனசுக்குள்ளே ஒரு இவர் சொன்ன இருக்கு அப்படிங்கிற தேங்கி இருக்கும் அப்படிங்கிற எண்ணம்.
ம். ஒருவேளை மலை உச்சியில் இருக்கு, பாறையாக இருக்கும். ஆனால் வந்து மழை பெஞ்சு தண்ணி தேங்கி இருக்கும், சுனை இருக்கிறது.
ஆமாம், இதை வந்து நல்லா எடுத்து கீழே எடுத்து பார்த்தோம்னா ஒரு விரலை சூட அளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ஆடி ஆடி ஆவணியில் கடுமையான வறட்சியாக இருக்கும் இங்கே மழையில்.
சரி.
அப்போவே தண்ணி அந்த நீர் நீர் ஊற்று கசிஞ்சிட்டே இருக்கும்.
ஆ.
ஒரு ஒரு குடத்தளவுக்கு எப்பவும் வந்துக்கிட்டே இருக்குது, எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இது பொங்கி வந்திருக்கா?
மழை காலத்தில் பொங்கி வெளியே போயிருக்கு.
ஆ.
மழை இல்லைன்னா ட்ரை ஆகி அப்படியே நிற்கும்.
ஆ. ஆனால் வத்தாது.
இது வந்து வத்தாது, அப்படியே நிற்கும்.
ஆ. ம்.
இதே மாதிரி இந்த இதுலேயே அந்த சைடு நம்ம வந்த பாடத்துக்குள்ள கீழே இறங்கினோம்னா ஒரு சின்ன ஒரு சின்ன குடம் தூக்கு போசி குடம் அளவுக்கு உள்ளே விட்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம் தண்ணி.
ஆ. ஓ, மலை
அவ்வளோ அவ்வளோ இன்னொரு நீர் ஊற்று அந்த சைடு இருக்குது, மலை நம்ம போகிற வழியிலேயே இருக்குது.
மலைக்கு பின்னாடி. ஆ ஆ ஆ.
ஆனால் கீழே இறங்கி காமிக்கணும். அதேமாதிரி தேன் வரைன்னு ஒன்று சைடு இருக்குது.
ஆ.
அந்த சைடு வந்து தண்ணி உள்ளுக்குள்ளே போனோம்னா தண்ணி விழுகிற சத்தமே கேட்கும். அந்த அதுக்கு மேலே ஒரு குகை இருக்குது.
ம். சரிங்க.
இப்போ இப்படி இப்படி இருக்க அமைப்பு வந்து படுத்துக்கிட்டு போகணும் கொஞ்சம், அப்புறம் குத்த வச்சுக்கலாம், அப்புறம் கொஞ்சம் நடக்கலாம்.
ஆ. ஆ.
உள்ளே போனோம்னா தண்ணியெல்லாம் சுற்று சுற்று சுற்றுன்னு தண்ணி கசிஞ்சு விழு பாறையில் விழுகுது.
பாறையில் விழுகும். ஆ.
அதை பார்த்தோம்னா உள்ளே நம்ம செல்லு பேட்டரியெல்லாம் அடித்து பார்த்தோம்னா பாறையே வந்து தங்க கலரில் அப்படியே மின்னும்.
மின்னுது. ஆ.
இதுக்கு பேரே வந்து ஐம்பொன் மலைங்கிறது நாங்கள் அப்போ தான் நான் உள்ளூர்வா உணர்ந்து எல்லாம் பண்ணோம்.
ஓ, அந்த இடத்துல உள்ளே பார்க்கும்போது ஒரு தங்க மாதிரி மின்னுது.
தங்க மாதிரி மின்னுது. நீங்கள்
அப்படி மனுஷன் உள்ளே போக முடியுது அதுக்குள்ளே?
போகலாம், கொஞ்சம் தூரம் போகலாம். அதுக்கடுத்து நம்மளுடைய இது எல்லாம் அது ரொம்ப போயிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு அளவு தான் போனோம், ஒரு இருபது அடிக்குள்ளே தான் போனோம்.
சரி.
இருபது முப்பது அடி தான் இருக்குது. அதுக்கடையில் அப்புறம் நாங்கள் போகலை, பயந்துக்கிட்டு போகலை.
ஆ, பயந்துக்கிட்டு போகல.
பயந்துக்கிட்டேன்னா எங்கிட்டு வழி என்னன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியலை.
எந்த பக்கம் போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆ.
அதனால் அப்படியே நாங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு போதும், நம்ம இவரை தரிசனம் பண்ணுறோம், இவர் வர மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்க, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஆ. ம் ம்.
அப்புறம் பௌர்ணமி அமாவாசை நாளில் பார்த்தா பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தானாக மணி சத்தம் கேட்கும், தீபம் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் தெரியும்.
ம்.
அப்புறம் நாங்கள்லாம் நீ சிவனுக்கு நீ மட்டும் பண்ணுறியே, இப்போ எங்களுக்கெல்லாம் வேணுக்கு முன்னாடி தான் அவர் தான் பிரதிஷ்டை நீங்கள் பண்ணுன்னு சொன்னோன்னே அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம் ம். சரி.
பார்த்தா ஒரு சாதுக்கள் வந்து அறிமுகமே இல்லை, ஒரு சாதுக்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு.
ஆ.
கடைசி நாங்கள் அப்புறம் அவரை வந்து அவர் தான் சித்தர் போகர் வந்து தான் பண்ணியிருக்காருங்க. நாங்களும் அதுக்கு பின்னாடி தான் உள்ளூர்வா உணர்ந்தோம்.
ம் ம் ம்.
நிறைய அற்புதங்கள் நிறையா பண்ணியிருக்காருங்க.
சரி.
விளக்கு வந்து
எண்ணெய் இருக்கா ரமேஷ்ண்ணா?
அண்ணா அண்ணா வசந்தா என்ன அண்ணா என்ன இருக்கா?
எண்ணெய் இருக்கா? ஒரு விளக்கு சுட்டி எடு.
இப்போ சுத்த பாரு, அலெக்ஸ் எங்கே இருக்காரு பாரு.
இது பெரிய சுட்டிப்பா.
இந்தா
எந்த சுட்டியாக இருந்தால் என்ன எடு.
எடுத்து போடுறா, எடுத்து போடுறா.
இந்தாப்பா.
இந்த இந்த அண்ணா இந்த அண்ணா இந்த அண்ணா
கீழே வை. சும்மா நான் வச்சுக்க ஊற்று ஊற்று, கீழே வச்சு ஊற்றிக்க. இங்கே நான் விளக்கு போகிறேன்.
இப்போ இந்த ப படையல் வைக்கிறதுக்கு காரணம் என்னண்ணே? இந்த
அவருக்கு அவருக்கு ஏதாவது இந்த சாப்பாடு கொடுக்கணும்ல வந்துட்டு.
இல்லை இல்லை, அதாவது படையல் நிறைய இடத்துல இந்த பொங்கல், வாழை, தேங்காய் இதெல்லாம் வைப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் இங்கே வந்து அவுளு, பொரி, சர்க்கரை வைக்கிறீங்களே இதுக்கு?
பொரி இல்லை, அவல் அவல் சர்க்கரை
ஆ ஆ
அண்ணா அண்ணா
பொட்டுக்கடல.
இது அது இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கான்னு கேட்டேன்.
அண்ணா சாந்தமான நிலையில் இருக்கும்னா அவன் அந்த மாதிரி பொண்ணு தானே சாப்பிட்ணும்.
போது போது கீழே போகுது.
ஒரு மனுஷன் வந்து ஆக்ரோஷமான குணம் வராமல் இருக்குதுன்னா இந்த பொருளை சாப்பிட்டா அவன் தெளிவாக இருக்கலாம், நல்லா இருக்கலாம்.
அப்பா இதுப்பா தீபம்பா.
ம்
அந்த ஆக்ரோமாசம்
என்னது
திரி திரி திரி.
ஆக்ரோஷம்னு சொல்கிறாங்களா அது வராது.
திரி இருக்கு
இதே இப்போ அவளுக்கெல்லாம் வந்து மூணு விஷயம்னா எல்லாம் இப்போ பொட்டுக்களை பார்த்தீங்கன்னா
அதில் இல்லை, அவர்
ம்
பனி காலத்தில் மட்டும்தான் விளையக்கூடியது.
வச்சிருக்காரு.
அது புரியுங்களா?
சரி.
அந்த அவள் வந்து நெல்லில் தண்ணியிலே விளையக்கூடியது.
ம்
அது சர்க்கரை பார்த்தீங்கன்னா கரும்பு, அது ஒரு அது ஒரு இனம் தனியாக
ஆ சரி
அது தண்ணியில் தான் விளையுது.
தண்ணி தான் அதிகப்படி தண்ணி. ஆனால் அது மூங்கில் மாதிரி வரும். அதில் அதுலேருந்து எடுப்பாங்க.
சரி. ஆ
ஆனால் அது ச ஒரு மனுஷன் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போனால் கரும்பு மாதிரி சக்கையாக மாறினா தான் சர்க்கரையாக மாற முடியும்.
ம் சரி.
எங்கள் தட்டு கிட்டு இந்த மணியெல்லாம் என்னடா
புரியுதாண்ணா?
பொட்டுக்கலைக்கு?
பொட்டுக்கடலை வந்து பனி காலத்தில் மட்டும்தான் விளையும். அது மட்டும் இல்லை, மழை பெஞ்சுன்னா
ம்
வந்துட்டு போனால் தெரியுது.
எல்லா செடியும் வளரும்.
ஆ
மொதல் வர்றதில்லை.
ஆனால் ப மழை பெஞ்சுன்னா ஒரு செடி மட்டும் இறந்துடும். அது என்ன, இந்த பொட்டுக்களோட செடி மழை காலத்தில் வளராது கண்டிப்பாக.
சரி. ஆ
நீ பௌர்ணமி ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அது அந்த மாதிரி தன்மை உள்ளது.
ஆமாப்பா வந்துடுறேன் டெய்லி வந்தேங்கன்னா.
ம் நீ பௌர்ணமி ஸ்டார்ட் பண்ணோம்னாத்த
ஆ வாப்பா, அதான் நாங்களும் வர்றதுக்கு
ஆள் இல்லைன்னா எங்களுக்கு வர்றதுக்கு யாராவது இருந்தால் தானே வர முடியும் எங்களால். அந்த மாதிரி வந்துட்டாங்க. அது சூப்பராக இருக்கு, அழகா அழகாக இருக்குண்ணா, பக்காவாக இருக்கு.
வந்தாங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்துடுவோம்.
பண்ணிக்கலாம்.
ம்
சரி, எடுத்துட்டீங்களா சார்?
ம்
சக்தி சார் அங்கே விளக்கு போடுங்க.
ம் ம் ம்
இருக்குது. இது வந்து சிவனின் நெற்றிக்கண் சுடர்.
ம்
இது இந்த விளக்கு வச்சோம்னா சித்தர்கள் வந்து அந்த காலத்தில் இந்த இந்த இதுக்கு மட்டும் பணம் வாங்க, நான் இதை கொடுப்பேன், உங்களுக்கு கொடுத்தாலும் பணம் வாங்கிட்டு தான் கொடுப்பேன். ஒரு ரூபாயாவது வாங்கிட்டு அந்த பணத்தை வந்து கோயில் பயன்படுத்தணும்.
ம் ம்
மூலிகையில் இதுக்கு மட்டும் பணம் இல்லாமல் கொடுத்தோம்னா அது பாழாயிரும்.
ஓ ஆ ஆ ஆ
இது வந்து வேலை செய்யாது. இது சாபம். பணம் வாங்காமல் கொடுத்தோம்னா அந்த சாபம் நம்ம சித்தர்கள் சிவனுடைய சாபம் நமக்கு வந்துடும்.
ம்
அதனால் இதை கோயிலுக்கு இப்போ கொடுக்க நீங்கள் எடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு வீட்டுக்கோ மற்ற எதுக்காக நாங்கள் கொடுத்தோன்னா பணம் வாங்கிட்டு தான் கொடுப்பேன்.
ம் கொடுத்தா பணம் வாங்கிட்டு கொடுக்கணும்.
அந்த பணத்தை வந்து
ம்
இது காசு
கோயிலில் வந்து ஏதோ ஒரு நெய்வேத்தியத்துக்கோ ஏதோ ஒரு பூஜை பொருளுக்கு பயன்படுத்தணும். அந்த பணத்தை நானும் வச்சு சாப்பிடக்கூடாது.
ம் ம்
அதுலேருந்து ஒரு டீ காஃபியோ ஒரு சாப்பாடோ சாப்பிட்லான்னு நினைக்கக்கூடாது.
இறை தொண்டுக்கு தான் பயன்படும்.
இறை தொண்டு தான் பயன்படுத்தணும்.
ம்
இது வந்து இந்த விளக்கெரியிற இடத்துல வந்து லட்சுமி கடாட்சரம் இருக்கும்.
ம் ம்
இதுக்கு பேர் பேய் மிரட்டி இலை.
பேய் பேய் மிரட்டி இலை.
இலை பச்சை இலையில விளக்கெரியும்.
ம் ம் ஆ உறவுகளே பாருங்கள், நம்ம ஏற்கனவே அண்ணன் வந்து கீழே சொல்லியிருந்தார். அந்த பேய் நான் கூட மறந்துட்டேன். அது இங்கே கோயிலுக்கு வந்த பிறகு அவரே ஞாபகப்படுத்துற சக்தி கொண்ட ஒரு இலை கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா, அதை எடுந்தார். நான் மறந்துட்டேன், உண்மையில மறந்துட்டேன். வேறு வேறு வேலையில் இருக்கும்போது பாருங்க எனக்கு சொல்ல அப்படி புல் அடிக்குது. அது இது.
தீயம் போடுறதுங்க பேச முடியல. இறங்கிறாங்களா? நல்லது, இறங்கி வாங்க, நல்லா இருங்க.